வீடியோ தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் தொடர்ந்து வரும் செய்திகளை நீங்கள் பார்க்க முடியும். ஜியோ நிறுவனம் புதிய ஆஃபர் ஒன்றை வெளியிட்டுள்ளது. ரூபாய் 895க்கு 336 நாட்கள் வேலிடிட்டி, அன்லிமிட்டெட் வாய்ஸ் கால்கள், 2 GB data ஆகியவை வழங்குகின்றன. முகேஷ் அம்பானியின் ஜியோ நிறுவனத்தின் கட்டணங்கள் அதிகரிக்கப்பட்டாலும் ஒவ்வொரு வருடாந்திர திட்டத்தில் ஒட்டுமொத்த கஸ்டமர்களுக்கும் மூக்கில் விரல் வைக்கும்படி அடிமட்ட விலைக்கு அன்லிமிட்டெட் வாய்ஸ் கால்கள், மாதாந்திர டேட்டா மற்றும் SMS சலுகைகள் வாரி வழங்கப்பட்டிருக்கிறது. 336 நாட்கள் வேலிடிட்டி கொண்ட இந்த ஜியோ மலிவான வருடாந்திர திட்டம் எந்தெந்த சலுகைகளை கொடுக்கிறது, எவ்வளவு மலிவான விலைக்கு எப்படி கிடைக்கிறது உள்ளிட்ட முழு விவரங்களை இப்போது தெரிந்து கொள்ளலாம். இந்த திட்டத்தை ரீசார்ஜ் செய்த பிறகு 336 நாட்கள் வேலிடிட்டி கிடைக்கும். அதாவது 28 நாட்கள் வீதம் 12 மாதங்களுக்கு மேற்கண்ட சலுகைகள் கிடைக்கிறது. ஆகவே 12 மாதங்களிலும் unlimited local call, roaming voice கால்கள் சலுகையை பெற்றுக்கொள்ள முடியும். அதாவது மாதாந்திர கணக்கில் 28 நாட்கள் வீதம் டேட்டா மற்றும் SMS சலுகைகள் கிடைக்கும். இந்த நாட்களில் 2 GB data மற்றும் 50 SMS சலுகைகளை கஸ்டமர்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். அதே போன்று அடுத்த 28 நாட்கள் தொடங்கிவிட்டால் மீண்டும் 2 GB data மற்றும் 50 SMS சலுகைகள் கிடைத்துவிடும். இப்படி வாய்ஸ் கால்களை தவிர மற்ற சலுகைகள் தேவைக்கேற்ப பயன்படுத்திக் கொள்ளும்படி மாதாந்திர கணக்கில் வழங்கப்படுகிறது. இந்த சலுகைகளுக்கு பிறகு வழக்கமான ஜியோ நிறுவனத்தின் சலுகைகள் கிடைக்கிறது. இந்த மாதாந்திர திட்டத்திலும் அன்லிமிட்டெட் வாய்ஸ் கால்கள் சலுகை கிடைக்கிறது. ஆனால் தினசரி டேட்டா கிடைக்கும். ஆகவே 2 GB டேட்டாவை பயன்படுத்திக் கொள்ளலாம். SMS சலுகையும் அப்படித்தான். தினசரிக்கு 100 SMSகளை அனுப்பிக் கொள்ளலாம். எனவே இந்த மலிவான விலையில் சலுகைகளை பெற்றுக்கொள்ளுமாறு ஜியோ நிறுவனம் கூறியுள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஆல் வியூவர்ஸ். Thank you.